rahul gandhi பேசுனா மட்டும்தாயா எல்லாருக்கும் ரத்தமெல்லாம் அப்படியே கொதிக்குது. கறி குழம்புல கறி கொதிக்கும் பத்தியெல்லாம் அந்த மாதிரி உள்ள தசைக்குள்ள பயங்கரமா ஹீட் ஆகுது அத்தனை பேருக்கு. அவர் பேசுனா மட்டும்தான் அப்படி ஆகுது. அவரை தாண்டி அதே வார்த்தையை, ஏன் அதை விட மோசமான வார்த்தை பேசுனா கூட அப்படியே பூ மாதிரி போயிடுறாங்க. அதை தண்டு பட்டும் படாம அப்படி போவாங்க பத்தியெல்லாம், அந்த மாதிரி கடந்து போயிடுறாங்க. ஆனா அவரு பேசிட்டா மட்டும் பூமாதேவி ஆடுற மாதிரி ஆடு ஆடுன்னு ஆடுறாங்கப்பா. இத்தனை நாள் வரைக்கும் நாடாளுமன்றத்துல தான் பேசுனாங்க, rahul gandhi ஒரு இந்தியரா, ப சிதம்பரம் வந்து பாகிஸ்தானியோட ஸ்போக்ஸ் பர்சன், rahul gandhi வந்து இந்தியன் இல்லை சிந்தியன், அதாவது சைனாவையும் இந்தியாவையும் கலந்து சிந்தியன், அவர் இந்தியாவில உட்கார்ந்து இருக்க சைனா உளவாளி, சைனாவோட அந்த இது வேர் தழுவி அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசினாங்க. பொலிட்டிக்கலா பல விஷயங்கள் பேசுறது தான், அதையெல்லாம் வந்து குற்றம் சொல்ல முடியாது. யாரு வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் இங்க உட்கார்ந்து. ஆனா ஒரு நீதிமன்றம் இப்ப கேட்டிருக்கு, rahul gandhi ஒரு இந்தியரா? rahul gandhi ஒரு இந்தியரா இருந்தா இப்படியெல்லாம் பேச முதல்ல மனசு வருமா? இப்படியெல்லாம் வந்து பேசுறதுக்கா எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு வேண்டாம். அந்த இடத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்கு, அந்த மாண்பை காப்பாத்துறதுக்கு ராகுல் காந்திக்கு மனசு இருக்கா? ராகுல் காந்தியை போயிட்டு எதிர்கட்சி தலைவர் அவர் தான் இந்தியாவோட எதிர்காலம், ஆஹ் பேச்சாதெல்லாம் அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. அவர் என்ன கேட்டாரு, அதுக்கு பதிலுக்கு ஏன் இவங்க இந்த அளவுக்கு நாடாளுமன்றத்துல பொங்குறது தெரியும், நீதிமன்றத்துல ஏன் இப்படி பொங்குனாங்க? உண்மையிலேயே அவர் கேட்ட அந்த கேள்விக்காகத்தான் அவ்வளவு கொதிப்பு ஆனாங்களா, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு உள்குத்து அதுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கா? பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. அந்த டிஃபமேஷன் கேஸை ஸ்குவாஷ் பண்ணல, அதை கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. மூணு வாரத்துக்கு அவங்க வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, லக்னோவில் போயிட்டு இவர் ஒருத்தர் கேஸு போட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இவர் பாரத் ஜோடோ யாத்திரை போனார் இல்லையா, அந்த யாத்திரையில இவர் வந்து இந்தியன் ஆர்மியை பத்தி தப்பா பேசிட்டாரு, இந்தியன் கவர்மெண்ட்டை பத்தி தப்பா பேசிட்டாரு, இந்தியாவோட சுதந்திர வீரர் ஒருத்தரை பத்தி தப்பா பேசிட்டாரு. இது எல்லாம் தான் அவர் மேல உள்ள கேஸ்.
அதை இப்போ வந்து லக்னோவுக்கு வந்து அங்கே அவங்க வந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்க வாங்க அப்படின்ற மாதிரி. அந்த கேஸை இல்லை, இது வந்து இதுவே இல்லாத ஒரு கேஸு, சம்மந்தம் இல்லாமல் போட்டிருக்கான்னு சொல்லி அலகாபாத் கோர்ட்டில் வந்து அவர் rahul gandhi அங்கே ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த அலகாபாத் கோர்ட் என்ன பண்ணியிருக்கு, முடியாது, நீங்கள் போயிட்டு அங்கே என்னன்றதை அங்கே போய் பார்த்துங்க, இதையெல்லாம் எங்களால் ஸ்குவாஷ் பண்ண முடியாதுன்ட்டார். உடனே இவர் என்ன பண்றார், உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கார். உச்சநீதிமன்றம் இப்போ அந்த கேஸை மூணு வாரத்துக்கு ஸ்டே போட்டு வச்சிருக்கு. ஸ்டே போட்டு வச்சிருக்கு, அதை ஸ்குவாஷ் பண்ணல. rahul gandhiக்கு ஆதரவாகவும் அவங்க எதுவும் பண்ணல. இன்னும் சொல்ல போனா rahul gandhi மேல ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு அட்டாக்கும் நடந்திருக்கு. அத கேள்வியை நீதிமன்றம் அதோட மொத்த கோபத்தை அடக்கி வச்சுக்கிட்டு அதை வேற விதமா வெளிப்படுத்தியிருக்கு. அதுக்கு காரணம் உண்மையிலே rahul gandhi ஆர்மியை பத்தி பேசுனதா, இல்ல சைனா ஆக்குபேஷனை பத்தி பேசுனதா, இல்ல அந்த சுதந்திர போராட்ட வீரர் அவர் யார் தெரியுமா? சுதந்திர போராட்ட வீரர் அவர் இருக்கார் இல்லையா, சாவர்கர், வீர் சாவர்கர். அவரை பத்தி தப்பு தப்பா rahul gandhi பேசிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே வந்து பல தடவை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் வந்து நீங்க பேசாதீங்க, என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், இந்தியாவுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு, அவரை பத்திலாம் நீங்க தப்பாலாம் பேசாதீங்க. இப்படி நீங்க பேசுனீங்கன்னா அப்புறம் மக்கள் மனசுல அவர் ஒரு கோமாளியா போயிருவார். அவர் எவ்வளவு வீர தீர சாகசத்தை எல்லாம் பண்ணியிருக்காப்புல பிரிட்டிஷ் அந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து, அவரை போயிட்டு இப்படிலாம் நீங்க பேசலாமா, ஏக வசனத்துல பேசலாமா அப்படின்னு சொல்லி அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஆனா அவர் எதுக்கு அடங்குற மாதிரிலாம் தெரியல. அவர் என்ன பண்ணிட்டாரு, இப்ப நடந்த ஒரு காங்கிரஸ் மீட்டிங் இருக்குல்ல, அந்த காங்கிரஸ் மீட்டிங்ல கூட சொல்லியிருக்காரு. இந்த அடிக்கடி சொல்லுவாங்க இந்த சாவர்கார் சாவர்கார்ன்ட்டு. அந்த சாவர்கார் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? இல்ல அவர் தான் சொல்றாரு, சாவர்கர் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? பிரிட்டிஷ்காரன்ட்ட போயிட்டு உனக்கு என்ன வேணுமோ எல்லா ஹெல்ப்பையும் நான் பண்றேன், என்னைய நீ வசதியா வச்சுக்க அப்படின்னு அவர் சொன்னாரு. உண்மையிலேயே அதுதான் நடந்துச்சுன்னு ஒட்டுமொத்த ஊரு நம்புது, அதுக்கான ஆதாரங்களும் நிறைய இருக்கு. அதைத்தான் அவரும் சொன்னாரு. அவர் ஒன்றும் தானா ஒரு கதையை உருவாக்கி ராமர் தெரியுமா, கிருஷ்ணர் தெரியுமா, மகாபாரதம் தெரியுமா, ராமாயணம் தெரியுமான்லாம் கேட்கல. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை தான் அவர் எல்லாத்தையும் குறிப்பு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அவரே அவர் கையால எழுதியிருக்காரு சார். இதுக்கு என்ன சொல்லிட்டாங்க, மகாத்மா காந்தி கூட தான் your faithful servant அப்படின்னு சொல்லிட்டு வைஸ்ராய்க்கு எழுதியிருக்காப்புல. அதுக்காக மகாத்மாவை கோலம்பிங்களா? மகாத்மாவை இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு ஒண்ணுமே பண்ணலைன்னு சொல்லுவீங்களா? மகாத்மா ரேஞ்சு சாவர்கரையும் மகாத்மாவையும் ஒரே தராசு தட்டுல வச்சு எடை போடுற அளவுக்கு நம்ம மைண்ட் செட்டு அவ்வளவு மட்டமா போயிடுச்சா என்ன?
அவங்க வேணா தூக்கி மகாத்மாவை சாவர்கரோட கம்பேர் பண்ணலாம். ஏன் இன்னொரு கேள்வியை கூட கேட்கலாம், சாவர்கர் செய்யறதையெல்லாம் மகாத்மானால செய்ய முடியுமா? மகாத்மா வெளியில நின்று போராடினாரு, சாவர்கர் உள்ளேயே உட்கார்ந்து போராடினாரு. சாவர்கர் சொன்னதுனாலதான் இங்கிலீஷ்காரன் வெளியே போனான் இந்தியாவை விட்டு, இல்லைன்னா அவன் இங்கேயே இருந்திருப்பான். சொல்லு, என்னென்ன வேணுமோ சொல்லுங்க. இன்னும் சொல்ல போனா தேச தந்தைன்னு நம்ம சாவர்காரத்தான் அழைக்கணும், காந்தியெல்லாம் அழைக்க கூடாது. காந்தி இந்த கண்ட்ரிக்கு ஒண்ணுமே பண்ணலப்பா, அத்தனை எல்லாத்தையும் செஞ்சது சாவர்கர். என்ன காந்தி வாங்கின அடி உத மிதி எல்லாம் வெளியில தெரிஞ்சது. அவர் ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம் காந்தி. சாவர்கருக்கு பப்ளிசிட்டியே பிடிக்காது. அவர் சைலண்டா நாட்டுக்காக போராடினதை யாருக்கிட்டையுமே வெளியில சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டாரு சாவர்கர். சொல்லுங்க கேட்போம். இல்ல என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு எதை வேணாலும் எடுத்து விடலாம் சார். இப்ப யாரு என்ன வந்து அந்த சாவர்கரை பத்தி தப்பா அவர் ஒண்ணு இல்லை. இந்த காங்கிரஸ் மீட்டிங்ல ராகுல் கேட்டாப்புல, எந்த ஒரு ஆர்எஸ்எஸ் காரரு ஜெயிலுக்குள்ள போயிட்டு கஷ்டத்தை அனுபவிச்சா சொல்லுங்க, சுதந்திர போராட்டத்தப்ப சொல்லுங்க. நல்லா எல்லாத்துலயும் எல்லாரும் இருக்காங்க சார். அது வந்து யாருமே அந்த கண்ட்ரிக்கு வந்து எந்த விதமான ஒரு பார்ட்டிசிபேஷனும் பண்ணலன்னா சொல்ல முடியாது. ஆனா சௌரியமா இருந்தவங்களும் பல பேர் இருக்காங்க. அதுல முக்கியமா குறிப்பா ஒட்டு மொத்தமா எல்லாரும் அவங்களோட அந்த வசதியை மட்டும் பாக்குறதுக்கு, எது நடந்தாலும் என் கட்டிலுக்கு எந்த சேதமும் ஆயிடக்கூடாது அப்படின்றத தெளிவா இருந்த ஒரு குரூப் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு ஆளு சாவர்காருன்னு. அவர் எழுதுன லெட்டர் எல்லாம் இருக்குல்ல, நீங்க சொல்றபடி எல்லாம் கேட்குற, நீங்க என்ன சொன்னாலும் செய்யற, எனக்கு மாசம் ரெண்டு ரூபா கொடுங்க சொன்னா எதுக்கா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபான்னு எதுக்கு ஓட்டுறாங்க? இதுக்கு தான் ஓட்டுறாங்க, வேற எதுக்கு ஓட்டுறாங்க? யோசிச்சு பாருங்களேன். இப்ப அதெல்லாம் வந்துட்டு இப்ப அதை வந்து மறைமுகமா அவர் rahul gandhi எதுக்கும் விடுற மாதிரி இல்லை. அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, உண்மையை சொல்றதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்ப அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த பாரத் ஜோடோ ஸ்டே அந்த யாத்திரால சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சைனா வந்து இந்தியா லேண்ட்ல வந்து எக்ஸ்ட்ரா ஆக்குபை பண்ணிருக்கு. ஏற்கனவே அவங்க ஏகப்பட்டது ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்பையிலேருந்து. ஆனா இப்ப எல்லாம் முடிஞ்ச இந்த எல்ஏசி இருப்பாங்க இல்ல, லயன் ஆக்சுவல் கண்ட்ரோல் எல்ஓசி தெரியும், எல்ஏசியில இருக்குது. எல்ஏசில இருந்தாலும் அவங்க கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கத்து வீட்டுக்கார இடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இடத்துக்கு சேர்த்து வேலியை போடுவான் பத்தியலா, அதே மாதிரியே சைனாக்காரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னங்க ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதே மாதிரி அவர் கல்வான் தாக்குதலை பத்தி கேட்டார். அந்த பல்ல அந்த கல்வான் தாக்குதல் நடந்ததுல இருபது பேர் கொன்னுட்டாங்க நம்ம இந்திய வீரர்கள். அதை கேட்டாரு. அதை அங்கே ச அங்கே செத்துக்கிட்டு இருக்கப்போ சைனா அம்பாசிடரோட உட்காந்து சைனா டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு நம்மளோட செக்ரட்டரி, ஃபாரின் செக்ரட்டரி. இதெல்லாம் எந்த விதத்துல சார் நியாயம்? அவர் கேட்கிறார் சார். ஆனா அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா கோர்ட்டுல, சரிங்க நீங்க அதை செய்ய வேண்டியது நாடாளுமன்றத்துல இல்ல, அங்கே போய் கேட்காம ஒரு சோசியல் மீடியால உட்காந்து நீங்க மாட்டி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை கேட்கறதுக்குன்னு ஒரு இடம் வேணாம், உங்க பதவிக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அந்த அந்த இடத்துல இருந்து நீங்க கேட்கணும்ல அப்படின்றாப்புல. ஒண்ணு இல்லை, இப்ப பேசுறாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல்ல கேட்டிருக்காரு, நாடாளுமன்றத்துல உட்கார்ந்து சொன்னாரு. அப்பயாவது பரவாயில்ல, பாரத் ஜோடோ யாத்திரா அப்ப ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான், இப்ப நாலாயிரம் கிலோமீட்டர் ஆக்குபை பண்ணிட்டாங்கன்றார். நாலாயிரம் கிலோமீட்டர் ஆக்குபை பண்ணிட்டாங்க சார். அது மட்டும் கேட்கல, அவரு கேட்கிறாப்புல, யூஎஸ் டாரிஃப் நம்ம மேல அவ்வளவு இம்போஸ் பண்ணிருக்கப்பா, அதை பத்தி யாராச்சும் ஏதாச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கேட்கிறாரு, இது பெரிய ஆபத்தா முடியும், இந்தியன் எக்கானமி டெட் எக்கானமியா மாறிடும், அதுக்கு முன்னாடி எதையாச்சும் ஒண்ணு பண்ணு. இதுதான் அப்போசிஷன் பண்ண வேண்டியது. நாடாளுமன்றத்துல கேட்கலன்னா நாடாளுமன்றத்துல கேட்டாரு, ஆனா பதில் என்ன சொன்னாங்க, ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. இப்ப சைனா ஆக்குபை பண்ணிருக்கிறது பூரா காங்கிரஸ் காலத்துல பண்ண வழக்கம் போல. காங்கிரஸ் காலத்துல இவங்க தானே உட்கார்ந்து இருந்தாங்க. அன்னைக்கு உட்கார்ந்து இருந்தப்ப என்னப்பா பண்ணீங்க? காங்கிரஸ் காலத்துல பண்ணுச்சுன்னா என்ன ஏதாச்சும் ஒண்ணு இது சைனா வந்து உள்ள என்ட்ரா இருக்கு, காங்கிரஸ் வந்து பேசாம வாயை மூடிட்டு கம்முன்னு கிடக்கு. பாராளுமன்றத்துல ஏதாவது பண்ணிருக்கீங்களா? பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வச்சுக்கோமே, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க தானே ஆப்போசிஷன், அங்க அப்ப என்னென்ன பிரச்சனை பண்ணிருக்கீங்க? காங்கிரஸ் இதே மாதிரி இவங்க இவர் பொய்யே சொல்றாருன்னு வச்சுக்கோப்பா, பொய்யே சொல்றாரு. அன்னைக்கு நீங்க உண்மையை தானே பேசியிருப்பிய, அன்னைக்கு என்ன ஆதாரம் இருந்துச்சு? அன்னைக்கு உங்கள்ட்ட ஆதாரம் இருந்தது இல்ல, அதை அடிச்சு கேட்டிருக்க வேண்டியதானே. இன்னைக்கு அவர் சொல்றாரு. ஆனா இவர் சிங்வி, அவர் ராகுல் காந்திக்கு ஆதரவா வழக்கறிஞர் இறங்கினாப்புல, அவர் சொல்றாரு உண்மையிலே இது வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது, இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியணும் சார், தெரியாம அதுதானே ஆப்போசிஷன் பார்ட்டியே இருக்குது, அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி சார் பேச? ஒரு ட்ரூ இந்தியன் கல்வான் பள்ளத்தாக்குல இறந்து போன நம்மளோட வீரர்கள் அதை நினைச்சு கவலைப்பட்டு வேதனையில சொல்றாரு, அதை சொல்லக்கூடாதுன்றீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். நல்ல வேளை கல்வான் தாக்குதல இருபது பேர் இறந்து போனாங்கன்னு சொன்னீங்களா, அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கான்னு கேட்காம போனாலும் அது வரையும் சந்தோஷம். இதுக்கு ஆதாரம் இருக்குதான்னு கேட்கிறாங்க. ஆதாரம் ஒரு நடமாடும் உயிரோட இருக்கிற ஒரு ஆதாரம் இருக்கு. ஏன்னா அவர் தான் இதை அடிக்கடி சொன்னது. இன்னும் சொல்ல போனா அவர் தான் ஆரம்பிச்சு வச்சதும் கூட. ஐயா சுப்பிரமணிய சுவாமி முடிஞ்சா அவரை போய் கேளுங்க பார்ப்போம், அவரை போய் கேளுங்க. இவர் மட்டுமா சொன்னாரு, அவரும் ஓப்பனா பப்ளிக்கா சொல்லியிருக்காரு, ட்வீட்டு போட்டிருக்காரு, எல்லாத்தையும் அடிச்சு இவங்களுக்கு எதுவும் வக்கு இல்ல, பாசக அரசு ஒரு இன்னும் அதை நான் தெளிவா சொல்லுவேன். ஆனா அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் சொன்னா நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பாங்க, அதனால அதை சொல்ல முடியாம இருக்கு. அது ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாத ஒண்ணு. இவங்க இழுச்ச வாயனத்தான் போட்டு அடிப்பாங்க, நல்லா எதிர்த்து போராடுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏப்ப சாப்பைய அவனாவது கிடைச்சா அவனை வச்சு இவங்க அடிச்சு வீரன்னு நிரூபிச்சுக்குவாங்க. சைனாக்கார உள்ள ஆக்குபை பண்ணிட்டான்னு முதல்ல அடிச்சு உடச்சு அதை சொன்னது சுப்பிரமணிய சுவாமி. எங்க அவர் மேல கேச போடுங்க பார்ப்போம்.
அவரை கூப்பிட்டு வச்சு இதே மாதிரி கண்டிங்க பாப்பா, நீ ஒரு ட்ரூ இந்தியனா, நீ இருந்தா அப்படி அவர்கிட்ட ஆதாரம் கேளுங்க, எல்லாத்தையும் அங்கேயும் போய் கேளுங்க சார். அவரும் ஒரு நேஷனல் லீடர் தான். இன்னும் சொல்ல போனா நான் பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டியது, நான் பிரைம் மினிஸ்டர் ஆயிருந்தா இதெல்லாம் நடக்க விடுவேனா, இது அவரே சொன்னாரு. எங்க போய் கேளுங்க பாப்போம், அவரை கேட்காம கொண்டாந்து இவரை கேட்டுக்கிட்டு இருக்கிய அப்படின்னு எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள தோணும். இருந்தாலும் கோர்ட்டு வந்து ஓரளவுக்கு வந்து சொல்லியிருக்கு, இப்படிலாம் இருக்காதியா, அது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. கூடவே சாவர்காரையும் அடுத்து சொல்லு, சாவர்காரையும் இந்த மாதிரி பேசாதீங்க, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இறந்து போன தலைவர்களை பத்தி தப்பு தப்பா பேசாதீங்க, பழி போடாதீங்க, ஒட்டு மொத்தமா சொல்லிருங்க, எல்லாருக்கும் ஜாலியா இருக்கும். தமிழ்நாட்டிலுமே அது பெரும் பிரச்சனையா இருக்கு. எது கட்டாலும் கலைஞரை இழுக்கிறாங்க, எது கட்டாலும் அம்மாவை இழுக்கிறாங்க. இருக்கிறவங்களை பத்தி பேசுறதே கிடையாது. நம்மளும் அதே மாதிரி போயிடுவோம். நம்மளும் அங்க இருந்த தலைவர்கள் அத்தனை பேரையும் அப்படி பேசுறது இல்லையே. அடல் பிகாரி வாஜ்பாயை பத்தி யாராச்சும் தப்பா பேசியிருக்காங்களா சொல்லுங்க? அடல் பிகாரி வாஜ்பாய் யாராச்சும் தப்பா பே அவர் தான் பிரதமரா இருந்தாரு. அவர் இருந்தப்ப அவர் எவ்வளவு எந்தெந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணமோ இந்த மாதிரி விஷயத்தை எப்பயுமே அவங்க பய பதவிக்கு பயந்தது கிடையாது சார். ஒண்ணு இல்ல, இந்த இது பாபர் மசூதி பிரச்சனைக்கு அப்ப அவர் வந்து அந்த இதுல செக்ரட்டரி அந்த அப்படின்னு நினைக்கிறேன், பெரிய ஒரு தேசிய அளவுல, அதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நான் ரிசைன் பண்றேன்னு அப்பல. உண்மையில அது எனக்கு பெருத்த அவமானம், கவலை. இந்த மாதிரிலாம் நடந்திருக்க கூடாது, இதை என்னால தடுக்க முடியல, அங்க இருந்த கூட்டத்தை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் அந்த பதவியை விட்டு இறங்குறேன், அந்த பதவியில இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. என்னைக்கு என் பேச்சு அவங்க கேட்கலையோ, என் பேச்சுக்கு மதிப்பு இல்லையோ, நான் சொன்னதை மீறி இந்த விஷயத்த பண்ணாங்கன்னா இனிமே நான் அங்க இருக்கல என்ன அர்த்தம்? அவர் செஞ்சார், அவர் தானா இறங்கி வந்த பல பேரு இதே பாஜக அரசுல அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு ராஜினாமாலாம் பண்ணியிருக்காங்க, இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இது அத்தனை இருந்திருக்கு. ஆமா உள்ள வந்துட்டான், ஆனா எப்ப கேட்டாலும் சார் ஒரு இன்ச்சு கூட எங்களை மீறி எடுத்துட்டு போக முடியாது. நாங்க இருக்கிறப்ப எவனும் உள்ள வர முடியாது. இவங்க வர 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 ஓரமா ஓடிடுறாங்க ஓடிடுறாங்க. போய் கேட்கிற அருணாச்சல பிரதேசம் இது வரைக்கும் ஆக்கிரமிப்புன்றதே கிடையாது, சைனா ஆக்கிரமிப்புன்றதே கிடையாதுன்றாங்க. யாரு போய் பார்க்க போற? அந்த கேள்வியை தான் அங்கே அவரும் கேட்டார். rahul gandhi அங்கே போய் பார்த்தாரா? rahul gandhi ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்கா? எடுத்து போட்டு ஒண்ணும் இல்லை, நீங்க அரெஸ்ட் பண்ற அந்த ஒட்டுமொத்த எல்லாத்தையும் இது கூகுளு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டா எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணணும். போய் பாருங்க, சைனா இது அந்த லேண்டை வந்து இது பண்ணிருக்கு, திருட்டுத்தனமா நம்ம கிட்ட உள்ள வந்திருக்கு, இன்வேஷன் ஆயிருக்கு, போய் பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. அத்தனை பேரும் சொல்லுவாங்க. அதைத்தான் rahul gandhi அத பீப்புள் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி சொல்லி உண்மையிலேயே இல்லைன்றதை எடுத்து சொல்ல சொல்லுங்க, ஆதாரத்தோடு எடுத்து சொல்ல சொல்லுங்க. குற்றச்சாட்டு வைக்கதான் சார் செய்வாங்க. நீங்க தப்பு பண்ணல இல்லைன்றது நீங்க எடுத்து சொல்லுங்க, அதை சொல்லி இருக்கலாம். பேசவே கூடாதுன்றது எந்த விதத்துல நியாயம்? அதைத்தான் பண்ணியிருக்காங்க.
ஆனா அதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் ஒன்று இருக்கு. ஆனா இந்த ஜட்ஜு வந்து சாதாரணமான ஆள்லாம் கிடையாது, உண்மையில ரொம்ப நல்ல மனுஷன். பல விஷயங்கள்ல ஓப்பனாவே நிறைய சொல்லி திபங்கர் திபங்கர் தத்தா ஆ இன்னும் இரண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அவர் சர்வீஸ் இருக்கு. அது வரைக்கும் அவர் சொல்ல முடியாது. கூடிய சீக்கிரம் அவர் வந்து சீனியாரிட்டின் அடிப்படையில், மெரிட்டின் அடிப்படையில் அவர் போயிட்டு உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவர் சொல்லியிருக்காரு ஏகப்பட்ட உள்ளேயே, அதான் இந்த கொலீஜியம் நிறைய எக்ஸ்டர்னல் இதை ப்ரெஷர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. அந்த எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸ்னால கொலீஜியத்து மேல ஒரு முழு நம்பிக்கை வந்து இல்லாம இருக்கு. டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். இது எல்லாத்தையுமே அவ்வளோ உள்ளுக்குள்ள. ஆக்சுவலி அவர் ஜட்ஜு கேட்ட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், எவிடன்ஸ் இருக்கா? எவிடன்ஸு சார், சில நேரங்கள்ல எவிடன்ஸ் யாரு கொடுக்கணும் சார்? அதான் ஐயா கேட்டது சரியான கேள்வி. இல்லைன்றதுக்கு ஒரு எவிடன்ஸை கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே அந்த வரைபடம் எல்லாமே இருக்கு இல்லையா, இதெல்லாம் இருந்துச்சு, இதெல்லாம் அப்படியே தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றோம், எதுவும் உள்ள வரல, அதை சொல்லலாம் இல்லை சார். அதை பத்தி யாரும் எதுவும் கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாங்க, அதை பத்தி யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்தியாவுடைய பாதுகாப்பு ஒன்றும் இல்லை. ஒரு உள்நாட்டு கலவரத்தை ஒரு ஆக்டிங் பிரைம் மினிஸ்டர் அவரே வந்து இனாகிரேட் பண்ண பார்த்தார். காங்கிரஸ் உள்ள வந்துட்டா முஸ்லீம்லாம் தாலி அறுத்துருவாங்க இந்துக்களுக்கு. அதை கண்டிச்சு இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு அமைப்பு ஒரு கண்டனம், அது எப்படி நீ இந்தியா குடிமக்களை சொல்லலாம்? ஒண்ணும் இல்லை, சாவர்காரை பத்தி இவ்வளவு பேசுறாங்க இல்ல, சாவர்காருக்கு நம்ம இந்த ட்ரை கலர் அந்த கொடி இருக்கு இல்லையா, இந்திய தேசிய கொடி, அதுல சக்கரை இருந்தது பிடிக்கவே கிடையாது. அந்த சக்கரத்தை எடுத்துட்டு ஸ்வஸ்திக் சிம்பல் போடணும். நிறைய இடங்களை பிரச்சாரம் பண்ணாங்க, தெரியுமா உங்களுக்கு? அவரை இந்தியா இந்தியாவோட இண்டிபெண்டன்ட் லீடர்ன்றீங்க, சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவன்றீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரே இந்தியாவா இருக்கணும்னு நினைச்சப்ப சின்ன தனியா போ சின்ன தனியா போகணும்னார்ல, அவருக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆவே ஆகாது. யாருக்கு? நம்ம சாவர்கருக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆவே ஆகாது. அவர் ஜின்னாவோட கை காத்து நீ ரெண்டு நேஷனா போடான்னாப்புல, டூ நேஷன் தியரிக்கு இவரும் ஒரு உடந்தை, அடிச்சு விரட்டி விடுங்கன்னாரு. அவருக்கு முழுக்க இங்க இருக்கிறவங்க எல்லாம் போகலன்ற வருத்தம்லாம் நிறைய இருந்தது சார். ஹிஸ்டரி எல்லாம் யாருக்கும் தெரியாம போயிடுச்சுன்னு நினைக்காது. எந்த நேரத்திலும் ஹிஸ்டரி தோண்டி எடுக்கப்படலாம், யாரும் தேவையில்லாம அதையெல்லாம் பேசக்கூடாதுன்னு இருக்கா. rahul gandhi இன்னைக்கு இன்சிடென்ட்டை பத்தி பேசுனா அன்னைக்கு நடந்ததை தூக்கி கொண்டாந்து வர்றாங்க. அன்னைக்கு நடந்தது இல்லைன்னு ஆயிருமா என்ன? ஆளாளுக்கு எல்லாருமே ஒவ்வொரு சில தப்பு பண்ணியிருப்பாங்க சார். ஆனா தப்பே பண்ணாம ஒரு மனுஷன் தங்க மாதிரி மனுஷன் சொல்லி அதை கொண்டாந்து அதை தட்டி நம்மகிட்டே விற்க பாக்குறாங்க பத்தி, அதை நினைச்சு அத்தா ஒரு மாதிரி. ஆனா rahul gandhi அந்த பாடுபடுத்துறாங்கன்னா நம்மளையெல்லாம் யோசிச்சு பாருங்க, அவ்வளவுதான். இதுல rahul gandhi பேசுனது தப்பு, எதிர்கட்சி எதையுமே பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் சொல்லுங்க, கேட்டுக்கோ. அப்படி ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்துருங்க, பார்த்துக்குவோம். ஆனா எல்லா நாளும் நீங்களே ஆளுங்கட்சியா இருக்க முடியாது, ஒரு நாளைக்கு நீங்களே எதிர்கட்சியா உட்காரணும், பார்த்து. நன்றி.